ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இலக்கியாவும் கௌதமும் அவங்க நினச்ச இடத்த விட பெரிய இடத்துக்கு வரப்போகிறாங்க. அதுக்கான முன்னேற்பாடாக தான் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவங்க காரு, பங்களா, வீடு, வாசல் எல்லாமே வாங்கிட்டு அதுக்கு குடி போகிற மாதிரி ஒரு கனவு வருது நம்ம இலக்கியாவுக்கு. அதுக்கு விடிய காலம் அஞ்சு மணிக்கு காண்றாங்க. பகல் கனவு பலிக்காது, ஆனால் விடிய காலையில் காணுற கனவு கண்டிப்பாக பலிக்குங்க. அதனால் இந்த கனவு நமக்கு பலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லி அதை கடவுள்கிட்டையும் வேண்டிகிட்டு இருக்காங்க. இந்த நாள் கண்டிப்பாக எங்களுக்கு வரணும், இந்த மாதிரி பணம் வந்து நாங்கள் சம்பாதிக்கலனாலும் ஏதோ எங்களை வயிற்றுக்கு பொழப்புக்காச்சும் நாங்கள் சம்பாதிக்கணும், நல்லபடியாக இருக்கணும், எங்கள் அத்தையும் என் வீட்டுக்காரையும் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இலக்கியா ஒரு பக்கம் போராட, இன்னொரு பக்கம் என் மனைவியும் அம்மாவையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் நினைக்க, இவங்களோட கூட்டு முயற்சியை கண்டிப்பாக இவங்களை ஏதோ ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போக போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி தான். அந்த மாதிரி தான் இவங்க ஒவ்வொரு நாளும் எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் போ போராடிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சால் நம்ம கௌதம் வந்துக்கிட்டு நான் தான் கஷ்டப்படுறேன்னா நீங்கள் ஏம்மா கஷ்டப்படணும்னு இவங்க சொல்ல, நீ ராஜா மாதிரி வாழ்ந்தவன், நீயே கஷ்டப்படுறப்ப நாங்கள் என்னப்பா, கண்டிப்பாக நாங்கள் உங்க கூட இருப்போம், இதை நீங்கள் வேணான்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரிம்மா என்ன பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு தான் எல்லா கஷ்டமும் தீரப்போகுது, நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கல, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வேலைக்கு போகணும் அவசியம் கூட இல்லை, குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தான், அதுக்குள்ளே நான் நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் வாங்கிட்டு தான் அவங்கள வேலைக்கு அனுப்புகிறாரு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பாட்டுக்கு ஒவ்வொருத்தவங்களும் வேலைக்கு கிளம்ப, அப்புறமா என்ன நடக்குதுன்னா இந்த கௌதம் இருந்துக்கிட்டு சரி நடந்தது நடந்துச்சு, இனிமேல் எதை பற்றியும் நம்ம கவலைப்பட தேவையில்லை, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கடுமையாக உழைக்கிறத மட்டும் தான் பார்க்கணும், யாரோட கஷ்டத்தையும் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் உழைக்கிறாங்க. அவங்களுடைய கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. சின்னதாக ஒரு கார் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு இதுலேயும் அவங்க வெற்றி அடைஞ்சிட்டே இருக்காங்க. அப்புறமா என்ன நடக்குதுன்னா ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று வருது. அதை வந்து விலைக்கு வாங்குறாங்க. அதோட பூமி பூஜை தோண்டி அங்கே வந்து அவங்களுடைய கம்பெனியை கட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது மூலயமா அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்கிது. அங்கங்கே வேலைக்கு போகிறாரு. அது அதில் வந்து இண்டஸ்ட்ரியல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ அந்தந்த வேலையை செஞ்சு ஒவ்வொரு மாதமும் அவரோட முயற்சியை பண்ணி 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 சம்பளத்தை வாங்கி க அந்த பில்டிங்கை வந்து உயிருக்கு உயிராக கட்டிகிட்ருக்காரு. ஒவ்வொரு செங்கலும் கௌதம் கௌதம்ன்ற கௌதமோட பேரை சொல்லும். அந்த மாதிரி அந்த பில்டிங்கை எழுப்பிட்டுருக்காரு. ஒரு நாள் அந்த கம்பெனியை கட்டி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ஓப்பனிங் வச்சு கண்டிப்பாக இந்த இதை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவோம்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அது நடக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டெல்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸை ஓப்பன் பண்ணுறாங்க. கடைசியில் என்ன, கார்த்தியோட கம்பெனியோட பெரிய கம்பெனியாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இன்வைட் பண்ணுறாங்க. வயித்தெரிச்சல் தாங்க முடியாத இந்த அஞ்சலி வந்துக்கிட்டு அடப்பாவி என்னடா இது, அண்ணாமலை படத்தில் ரஜினி ஒரே பாட்டில் எப்படி மேலுக்கு போனாரோ அதே மாதிரி இதுங்க ஆறே மாதத்துல மேலுக்கு வந்துச்சுங்க, எப்படின்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப தான் தெரியுது இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கௌதமோட விடாமுயற்சியும் கடின உழைப்பும். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் யார் வேணால் எப்போ வேணால் எதில் வேணாலும் ஜெயிக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் எல்லாருக்குமே நல்லது. தெரியாத வரைக்கும் எல்லாருமே மக்கு தான். இந்த மாதிரி சூழ்நிலையில் யாருமே எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளோட விடாமுயற்சியையும் நம்ம படிப்பறிவு மட்டும்தான் யாராலையும் நம்மக்கிட்ட இருந்து திருட முடியாது. மற்ற எல்லாத்தையுமே திருடுவாங்க. காசு, பணம், நகை என்ன வச்சுருந்தாலும் சரி எல்லாத்தையும் எல்லாராலையும் திருட முடியும். ஆனால் நம்மளோட அறிவை மட்டும் யாராலையும் திருடவே முடியாது. அதை நம்ம எப்போ எங்கே எப்படி யூஸ் பண்ணுறோன்றதுல தான் இருக்கே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறமா அந்த கம்பெனியோட ஓப்பனிங்க்கு வந்த இந்த அஞ்சலியும் கார்த்தியும் வந்துக்கிட்டு ஒரு ஒரு வயித்தெரிச்சலும் சொல்ல முடியாது, ஒரு குற்ற உணர்ச்சியும் சொல்ல முடியாது, ஏதோ ஒரு மாதிரியாக நின்றுருக்காரு நம்ம கார்த்தி. ஆனால் இந்த அஞ்சலி இதை எப்படி இதுங்க சம்பாதிச்சு நீ எப்படியாச்சும் இதை கெடுத்து விடணுமேன்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து அவளுடைய வில்லத்தனத்தை காட்டிகிட்டு இருக்கா. ஆனால் கார்த்திக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நம்ம அண்ணனை நம்ம துரத்தி அடிச்சதுனால தான் இவ்வளோ இதுக்கு வந்தார், ஆனால் அவரை கஷ்டப்படுத்திட்டோமே, இதை சம்பாதிக்க அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பார், ஒவ்வொரு நாளும் நம்ம கம்பெனியை ஓட்டுறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியில் நின்றுட்டு இருக்க போய் மனசு தாங்க முடியாமல் மன்னிப்பும் கேட்குறாரு. ஆனால் என்ன பண்ணுறது, மன்னிக்கிற இடத்துல நம்ம கௌதம் இருந்தாலும் அதை மன்னிப்பு ஒழுங்காக கேட்குற இடத்துல கார்த்தியும் இல்லை அஞ்சலியும் இல்லை. அஞ்சலியோட திமிருத்தனத்தால் கார்த்தி நீ நல்லவன் தான்டா, நீ நல்லவன் தான் நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இந்த அஞ்சலியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீ தெரியாமல் தப்பு பண்ணிட்ட, அது மூலியமாக நீ நிறைய அனுபவிக்க போகிற, கண்டிப்பாக அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன்னு தெரியும், ஆனால் இதுக்கு மேலே நீ அனுபவிக்கிறத பார்க்கறதுக்கு என் மனசில் தெம்பு இல்லை, அதனால் நான் வந்து உன் கூட எப்போவுமே நிற்பேன்டா, நீ எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையிலும் அண்ணான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் பண்ணினா உன் பக்கத்தில் வந்து நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருந்தன்மை காட்டுறாரு. அந்த இடத்துல உயர்ந்து நிற்கிறாரு நம்ம கௌதம். ஆனால் இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு நீ யார் அதெல்லாம் சொல்கிறதுக்கு, நாங்கள் எப்படி போனாலும் நீ வந்து எங்கள் இதில் தலையிடாத, உன்னோட பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கோம், நாங்கள் உன்னோட பெரிய வீட்டில் இருக்கோம், அதனால் எங்களை வந்து நீ நல்ல மாதிரி சீன் போட்டு உங்கள் பக்கம் இழுக்க பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் இலக்கிய சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.